நமக்கு சோறு போடுற விவசாயிகளோட அட்லீ ஒரு சிலர் ரெண்டு மூணு பேர் நாலஞ்சு பேருடைய வாழ்க்கையாவது நிச்சயமாக மாற்றும் அப்படிங்கிறத இந்த மேடையில் நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். இந்த படத்தினுடைய வெற்றி முதன் முதல்ல உறுதி செய்யப்பட்டது எல்லாரும் சொன்னபடி தான், ப்ரெஸ் ஷோவில் தான். ஏன்னா ப்ரெஸ்ஸுக்கு சீக்கிரமே படம் போட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லி முன்னாடியே போட்டு காட்டணும். ஏன்னா இது நீங்கள் எழுதுகிற வார்த்தைகள், அதில் இருக்கிற உண்மை, அதில் இருக்கிற பாராட்டு தான் இந்த படத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கும். எத்தனை ட்ரெய்லர் பண்ணாலும் டீசர் பண்ணாலும், ஏன்னா இது வந்து ரொம்ப உணர்வு ரீதியான படம், ஒரு எமோஷ்னல் ரைடு. அது நீங்கள் பார்த்துட்டு எழுதுகிற வார்த்தைகள் தான் இதை கொண்டு போய் சேர்க்கும் நம்பணும். உங்கள் எல்லாருக்கும் தான் முதல்ல காட்டணும்னு நினச்சோம். அது மாதிரி வந்தது வந்து ninety nine percent positive feedbacks தான் இந்த படத்துக்கு வந்துச்சு. அப்போயே நான் வந்து பயங்கர ரிலாக்ஸ் ஆகிட்டேன், ஹாப்பி ஆகிட்டேன். இந்த படம் நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிக்கிற படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ப்ரெஷ் ஷோவில் பார்த்துட்டு பாராட்டின ஒட்டுமொத்த பத்திரிகை தொலைக்காட்சி இணையதள நண்பர்களுக்கும் பெரிய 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 நன்றி. நீங்கள் ஆரம்பித்து வச்ச வெற்றி தான் அது. அந்த வெற்றியின் தொடக்கம் அங்கே தான் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நன்றி சொல்ல வேண்டியது வந்து ஆருத்ரா ஃபிலிம்ஸ் அரவிந்த் பிரதர் இந்த படத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தவங்க. அவருக்கும் அவங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் டீம் எல்லாருக்கும் அண்ட் தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாருக்கும். ஏன்னா நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு, அதில் வந்து ஒரு ஒரு ஹீரோ சார்ந்து இல்லாமல் ரிலீஸ் ஆன படம் இதுதான். இந்த படத்தையும் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்பி இதை இவ்வளவு ப்ரெஷருக்கு நடுவுலையும் திரையிட்டு அதை மூன்று வாரங்களாக தொடர்ந்து இவ்வளவு ஸ்க்ரீன்ஸில் ஓட்டிகிட்டு வர எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. நீங்களும் இதுக்கு மிக மிக முக்கியமான காரணம். ஸோ அரவிந்த் பிரதர் உங்களுக்கு thanks, distributors, theatre owners எல்லாருக்கும் பெரிய நன்றி. அண்ட் அடுத்ததாக மக்கள். ஏன்னா இந்த படம் எல்லாரும் சொன்னாங்க, எதன் ஏதோ ஒரு விஷயத்து மேலே நம்பிக்கை வச்சு தான் இந்த படம் ஆரம்பிக்கப்படும். ஒரு ஒரு நம்ம காசு போடுறோம் இல்லை ஒரு வே வேலை செய்கிறோம் அப்படின்னா அது நிச்சயமாக அந்த ஃப்ரெண்ட்ஸு டீம் மேலே இருந்த நம்பிக்கை. பட் அதை தாண்டி இந்த டீமை அப்படியே மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் தான் இது ஆரம்பிச்சது. ஏன்னா மக்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு கொடுத்த ஒரு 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 அழகான மேடை இது, நீங்கள் கொடுத்துருக்க இந்த இடம்ன்றது. அதில் இருக்கிறதெல்லாம் போட்டு அந்த மேடையை கொஞ்சோண்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸையும் அந்த மேடையில் சேர்த்து நிற்க வச்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அந்த மேடையை அமைக்கிறது காரணமாக இருந்த அத்தனை மக்களுக்கும், இந்த வெற்றி ஏற்படுத்தி கொடுத்த அத்தனை மக்களுக்கும் பெரிய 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 நன்றி. அண்ட் டீம், அருண்ராஜாவுக்கு நான் செஞ்சது நிச்சயமாக உதவி கிடையாது. நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது இது கடமை. அவனை நான் நம்பினேன். நான் வந்து அவன் எனக்கு டபுளாக திருப்பி கொடுத்துட்டான். ஒரு பெரிய பேரையும் பெருமையும், இந்த படம் பண்ணதுக்கான பெருமையும் அருண்ராஜாவும் அவனுடைய டீம் எல்லாரும் அண்ட் ஒட்டுமொத்த டீமும் திருப்பி கொடுத்துட்டாங்க. முக்கியமாக அருண்ராஜா. இது எப்போ வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு படமாக நிச்சயமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் வேறு டீம் எல்லாருக்கும் திரும்ப thanks சொல்லணும். Sathyaraj sir, thank you so much sir once again. நான் ரெண்டு விஷயத்துக்கு thanks சொல்லணும். ஒன்று, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் கெரியரில் முக்கியமான ஒரு படமாக அமைஞ்சதுக்காக. அது ஒரு பெரிய நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு என்னை கூட்டிகிட்டு போன படம். அங்கேயும் நீங்கள் இருந்தீங்க சார். இது லைஃப்பில் என் மேலே எனக்கு பெரிய கான்ஃபிடென்ஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்க இந்த கனா, இந்த மேடை, இப்போ இருக்கிற தருணம், அதுலேயும் நீங்கள் ஒரு முக்கியமான ஒருத்தராக இருக்கீங்க சார். ஸோ அடுத்து எப்பயாவது ஏதாவது லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகணும், முக்கியமாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னா உங்களோட சேர்ந்து நான் பண்ணிடணும்னு ஆசைப்பட்றேன் சார். நிச்சயமாக நல்ல கதையோடைய sir. Thank you sir. And Aishwarya Rajesh, எல்லாத்துக்கும் ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஆசை இருக்கும் இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணணும்னு சொல்லி. இது நீங்கள் கதை மேலே வச்ச நம்பிக்கை, உங்கள் மேலே எல்லாரும் வச்ச நம்பிக்கை, உங்களால் எல்லாத்தையுமே புல் ஆஃப் பண்ண முடியும்னு எல்லாரும் வச்ச நம்பிக்கை தான். பட் அது இன்றைக்கி ஆடியன்ஸ் எல்லாம் சொல்லும்போது சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கூட ஒரு ட்வீட் பார்த்தேன், உங்களுக்கு வந்து சீக்கிரமே நேஷ்னல் அவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது இந்த படத்துக்கு கிடைச்சா சந்தோஷம், நீங்கள் வேறு படங்களுக்கு வாங்கினீங்கனாலும் கூடுதல் சந்தோஷம் தான். அதனால அது பிரித்து பார்க்க போகிறதில்ல. ஸோ அது சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கணும். நிறையா டிஃப்ரெண்ட்டான ரோல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, இன்னும் நிறையா பண்ணுவீங்க, நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். ஸோ ஆல் the best உங்களுக்கு, பெரிய பெரிய சக்ஸஸ் நடக்கணும். And Rama ma'am and Ilavarasu sir. Rama ma'am அவங்க வந்து இன்றைக்கி தான் கொஞ்சம் ஜாஸ்தி பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆடியோ லான்ச் அப்போல்லாம் திரும்பி பார்க்குறதுக்குள்ளே டக்குன்னு போயிட்டாங்க. ஸோ உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் டெஃபினட்டாக மெமரபிளான ஒன்று. Thank you உங்களுடைய சப்போர்ட்டுக்கும். அண்ட் இளவரசு சார், உங்களுக்கும் பெரிய thanks sir. உங்களை மாதிரி நண்பன் எல்லாருக்குமே கண்டிப்பாக எனக்கு அந்த மாதிரி நண்பர்கள் நிறையவே இருக்கிறாங்க சார். அண்ட் இன்னும் முக்கியமாக ஃபஸ்ட்டு நான் அடுத்த ஒரு நடுவில் ஒரு பாயிண்ட்டை விட்டேன். மியூசிக் ஆடியோவோட ரீச் தான் இந்த படத்தை முதன் முதல்ல தெரிய வச்சு. ஏன்னா ஆரம்பத்தில் ஆ தட்டலாம், தாராளமாக கை தட்டலாம். ஏன்னா ஒரு விமன் சென்ட்ரிக் ஃபிலிம் பண்ணுறோம், ஒரு விமன் சென்ட்ரிக் ஃபிலிம் பண்ணும்போது எல்லாரும் அருண் ராஜா வச்சு படம் பண்ணுறோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்கன்னும் போது நிறைய பேர் என்கிட்டே சொன்னாங்க, நாங்கள் ஒரு சின்ன படமாக ஏதோ எடுப்பீங்க அப்படி தான் நினச்சோன்னா. நாங்கள் ஆரம்பத்தில் ரொம்ப கிளியராக இருந்தோம், இது அப்படி இந்த கண்டென்ட்டுக்கு என்ன தேவையோ அதை பண்ணணும்னு. ஆனால் நம்ம நினைக்கிறத வந்து ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் கொண்டு போய் சேர்க்கறது music. So Dhibu Ninan Thomas, thanks, thank you so much. அவனோட அவங்க family யெல்லாம் ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. அதனால ரிலீஸ் டைமில் இல்லை நான் எவ்வளவோ கேட்டேன், நான் இல்லை family யோடு போகணுன்னு சொல்லி நான் நிறையா ஒர்க் பண்ணிட்டேன், family யோடு இருக்கேன்னு சொல்லி முக்கியமான விஷயத்துக்காக போயிட்டு வந்துட்டார். திப்பு உன்னை வந்து அவ்வளோ புகழ்கிறாங்க எல்லாருமே. இவ்வளவு என் ஃப்ரெண்ட்ஸை பற்றி சொல்கிறத வந்து இவ்வளோ பேர் இவ்வளோ சொல்லுவாங்க, அதை கேட்க இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை வச்சு இன்னும் எத்தனை படம் வேணாலும் எடுக்கலான்னு நினைக்கிறேன் நான். திப்பு, உன்னுடைய டியூன், உன்னோட மியூசிக் தான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் சேர்த்துச்சு. அண்ட் உன்னுடைய இனிஷியேட்டிவ் தான் ஆராதனா பாட்டு பாட வைக்கணும்னு. அண்ட் அந்த ஃபஸ்ட்டு பாட்டு ஆராதனாக்கு thanks, thank you so much Aradhana, வந்து அழகாக பாடி கொடுத்ததுக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான ஒருத்தருக்கு thanks சொல்லணும். அவங்களுடைய பாசிட்டிவிட்டியும் பிளெஸ்ஸிங்கும் ஒரு ரீசன். வைக்கம் விஜயலட்சுமி சிஸ்டர், அவங்களுக்கு பெரிய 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 நன்றி. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுடைய வாய்ஸுக்கு, அவங்களுடைய டேலண்ட்டுக்கு. அவங்களும் இந்த பாட்டை நிறைய இடங்களில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மிக முக்கியமான காரணம். அந்த வாயாடி பெத்த பிள்ளைகளையும் ஆரம்பிச்சுது. அண்ட் படத்தோட ஒட்டுமொத்த மியூசிக்குமே அப்படி தான் இருந்தது. So thank you Deepu and உங் உன்னுடைய டீம் எல்லாருக்குமே, அழகிய கூத்தன் ப்ரோ, சுரேன் ப்ரோ, எல்லாருக்குமே thanks. And Dinesh bro, thank you bro. நான் அடுத்த படமும் தினேஷோட தான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். கனால பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நிறைய பேர். அண்ட் அதே மாதிரி அடுத்த படத்தில் எனக்கே ஆசையாக இருக்குது என்னை ஃப்ரேமில் பார்க்குறதுக்கு. ராஜேஷ் சார் படத்தில் தினேஷ் ப்ரோ தான் பண்ணுறாரு. நான் நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க ப்ரோ, நான் வெயிலில் கருகருன்னு தெரிஞ்சு வந்திருக்கேன், ஆனால் இங்கே பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி க்ளோ ஆகுது அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு பாலு சார் என்னை ரொம்ப அழகாக காட்டுவார். அதே மாதிரி டிகே ப்ரோவும் ரசித்து அதை ஷூட் பண்ணுறாரு. Thank you, thank you so much bro. And ரொம்ப நைசஸ்ட் ஹியூமன் பீயிங், அவர் இருந்தால் பாசிட்டிவாக இருக்கும். அண்ட் அது மாதிரி அவருடைய டீம், அவர் ஒரு அவரும் அவருடைய டீம் எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்களாம் தோனியோட டீம் மாதிரி. தோனி எப்படி கண்ணை அசைவுலேயே மொத்த பிளேயர்ஸும் சுற்றி விளையாடுவாங்களோ அந்த மாதிரி இருப்பாங்க. இவர் எதுவுமே பேச மாட்டார், ஒரு மைக் மட்டும் வச்சு பார்த்தீங்க என்னடா பண்ணுறீங்க அவ்வளோதான் இருக்கும் சவுண்டு. பட் மொத்தமாக வேலை செய்வாங்க. அவ்வளோ சூப்பர் சூப்பர் பிரதர். முக்கியமாக உங்கள் எல்லாரோட நேரத்தையும் நாங்கள் எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல நாங்கள் வந்து ஷீல்ட் கொடுத்தோம். ஏன் அப்படின்னா உங்கள் முன்னாடி நாங்கள் எல்லாருமே இந்த வெற்றியை பகிர்ந்துக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி மேடைகளுக்கு தான் நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம். அண்ட் அந்த மாதிரி இவங்க எல்லாருமே அடுத்தடுத்து பெரிய சினிமாட்டோகிராஃபர்ஸ் ஆக போகிறாங்க. அண்ட் அவங்களுடைய படங்களில் நானும் ஒர்க் பண்ணுவேன்ற சந்தோஷம் இருக்குது. அதே மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் டீம் சூப்பர். நான் நிறைய படங்கள் வேலை பார்த்துருக்கேன். அவங்கள நம்பி அப்படியே பொறுப்பை விட்டுலாம். ஒவ்வொருத்தரும் ஓன் பண்ணாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸும் எங்கே இருக்கீங்கன்னு தெரில. Thank you so much, பெரிய சப்போர்ட். இவர் தோனியோட கேப்டன்சி மாதிரி இருக்குன்னா இது கொஞ்சம் ரிக்கி பாண்டிங் கேப்டன்சி மாதிரி. நிறைய வாக்குவாதங்கள் அதெல்லாம் நிறைய இருக்கும். பட் கப் அடிச்சிருவாங்க அது ஃபைனலாக, அப்படி தான் அது. அண்ட் அருண்ராஜாக்கு ஏற்ற டீம்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தரும் பயங்கரமாகவே இருப்பாங்க. ஆளே பார்க்குறது இவங்க சிரிக்கிறாங்களா, முறைக்கிறாங்களா, பேசுவாங்களா, மாட்டாங்களா, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் அப்படியே இருக்கிறாள். பட் வேலை கரெக்டாக நடக்கும். சூப்பர். ஏன்னா இவங்கெல்லாம் இவங்க இந்த ரெண்டு டீமும் கரெக்டாக ஒர்க் பண்ணாலே மற்ற டெக்னீஷியன்ஸ்லாம் வேலை செய்கிறதுக்கு ஆசையாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அண்ட் இளையராஜான அவர் இந்த படத்தில் நாங்கள் கொடுத்துருந்த மிகப்பெரிய வேலைன்னா செட்டு போடக்கூடாது. ஏன்னா பட்ஜெட் ஆல்ரெடி பெருசாக போய்கிட்டு இருக்கு, செட்டு போடக்கூடாது. ஓகே, அவர் பேசாமே வந்து உட்காந்துருப்பார், என்ன தாண்டா நான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்களை கொண்டு போய் அவங்க ஊர்லேயே விட்டார். பட் அந்த ஊரில் எல்லா இடங்களும் அழகாக பார்த்து கொடுத்தது, அந்த மாதிரியான வேலைகள் நிறையவே செஞ்சார். ஒரு நேஷ்னல் அவார்டு வாங்கின ஆர்ட் டைரக்டர். இது புது டீம் அப்படிலாம் யோசிக்காமல் அந்த சப்போர்ட்டோடு நின்னது சூப்பர்ண்ணே. அண்ட் செட்டு எதுவும் பெருசாக போடாமல் பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ ப்ரொடியூசராக பேசிக்கிறேன் நான்.
அது மாதிரி ரூபன் ப்ரோ thank you. அவர் அவரை தான் நாங்கள் எப்படி பிடிக்கிறதுனே எங்களுக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவங்க family யில் யார் நம்பராவது வாங்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இவன் வேறு மேட்சை வந்து ஒரு இருபது மணி நேரம் ஷூட் பண்ணி கொண்டு வந்துட்டான். ஏன்னா அஞ்சு கேமராவில் எடுத்ததுனால ப்ரோ ரிலீஸ் பண்ணுவோம் ப்ரோ, எடிட் பண்ணி கொடுங்க ப்ரோ, ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ அப்படிலாம் கேட்டு வரும் பாருங்க. திடீர்னு ஒரு வாரம் காணாமல் போயிடுவார் ஆள். அவங்க ஃபோன் எடுத்து பாருங்கள் ப்ரோ அப்படின்ற மாதிரி ஒரு கால் தான் வரும். எடுத்து பார்த்தா அந்த ட்ரெய்லரோ டீசரோ இருக்கும். இதுக்கப்புறம் இந்த மனுஷனை திட்டவும் முடியாது, ஒன்றும் பேசவும், சரி விடு அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒருத்தர். அண்ட் அதே மாதிரி படத்தில் நடித்த எல்லாரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது ஒரு ஜாலி. நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன் சென்னை டுவெண்ட்டி எயிட் படத்தில் வெங்கட் பிரபு சார் படத்தில் இருக்க லைன் நான் அவர்கிட்டையுமே சொல்லுவேன், அற்புதமான நண்பர்கள் சேர்ந்தால் வெற்றிகள் குமியுமடா அப்படின்னு சொல்லி. அது வெற்றிகள் குவியுமடான்றது வந்து நான் லைஃப்பில் ரொம்ப நம்புகிற விஷயம். நான் கிரிக்கெட் விளையாடும் போது கூட அதை யோசிப்பேன். அதை உணர்ற தருணம் இன்னும் அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்க வெங்கட் பிரபு சார் டீம்லாம் ஃப்ரெண்ட்ஸாகவே அப்படியே ஜெயிச்சவங்க. இங்கே நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. சத்யராஜ் சார், மணிவண்ணன் சார், அவங்களுடைய டீம்லாம் அப்படி தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸாக சேரும்போது ஒரு புது எனர்ஜி. நான் எல்லா டைமே சொன்னால், நம்ம தனியாக ரோட்டில் நடந்து போகும்போது நமக்கு ஒரு பயம் இருக்கும், கான்ஃபிடென்ஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸோடு எங்கே வெளில போனாலும் நம்ம பயங்கர எனர்ஜியாக இருப்போம், கலாட்டாவாக இருப்போம். அந்த எனர்ஜி தான் இந்த இந்த மேடை, இந்த வெற்றி எல்லாத்துக்குமே காரணம் நினைக்கிறேன். அது மாதிரி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இதில் நிறையா நடிச்சிருக்காங்க. நடித்து அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து எல்லா வேலைகளுமே பார்த்துருக்குறாங்க. இங்கே வரிசையாக உட்காந்துருக்குறாங்க. எல்லாருக்குமே பெரிய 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 thanks. அதில் நிறைய பேர், சங்கர் பிரதர், குணா பிரதர் எல்லாருமே அடுத்தடுத்து டைரக்டராக போகிறவங்க, பாக்கி சவரி எல்லாருமே அடுத்தடுத்து டைரக்டராக போகிறவங்க. அவங்களுடைய சக்ஸஸ் ஃபங்க்ஷனுக்கு நான் இதே மாதிரி வந்து உட்காந்து பார்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அது சீக்கிரமே நடக்கும் நிச்சயமாக. வேறு யார் சொன்னா? ஆ தர்ஷன். ஓகே, சாரி தர்ஷன், உன்னைய பற்றி பேச ஃபேன்ஸ் எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்கல்ல? ஓகே. ஆ இல்லை அப்புறம் மறந்துட்டேன்னா பிரச்சனையாயிருமா? நான் இப்போயே சொல்லி ஓகே. அப்போ லாஸ்ட்டாக சொன்னேன். வேறு யாரை பற்றி சொல்லணும்? அப்போது ஃப்ளோவில் மிஸ் பண்ணேன். தர்ஷனை பற்றி பேசுகிறேன். தர்ஷன், நான் நான் கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்தேன் நான். ஏன்னா இது கரெக்டான லான்ச் ஆகிருக்கணும்னு, படம் கரெக்டான படம், அதில் கரெக்டாக தர்ஷன் பொசிஷன் ஆகிடணும்னு சொல்லி தர்ஷன் வர ட்வீட்ஸை படிக்கும்போதும் ரிவ்யூஸில் எழுதும்பொழுதும் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு இது ஒரு நல்ல ஸ்டார்ட், நல்ல பிகினிங். எப்போவுமே நான் ஏதாவது எனக்கு ஒரு படம் வந்து நல்லா எல்லார்ட்டையும் ரீச் ஆகும்போது, பேர் வாங்கும்போது நான் அதுதான் ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுப்பேன். நம்ம சூப்பராக பண்ணிட்டோம்னு நினைக்கக்கூடாது, இது ஒரு சரியான ஸ்டார்ட், நெக்ஸ்ட் ஸ்டெப் போகணும், போகிறதுக்கான கான்ஃபிடென்ஸை மட்டும் இதுலேருந்து எடுத்துக்கணும், மீதி எல்லாத்தையும் இங்கே விட்டுடணும் அப்படின்னு சொல்லி இதை நான் அட்வைஸாக சொல்லலை, அதுதான் நடக்கும்னு நானும் நம்புகிறேன். உன்னை கூட இருந்து பார்த்ததுனால தெரியும். அண்ட் அந்த அந்த சிரிப்பும் சந்தோஷமும் எப்போவும் அப்படியே மெயின்டைன் ஆகட்டும். அண்ட் நம்பரை கொஞ்சம் பேருக்கு கொடு, நிறையா பேருக்கு கொடுக்காத, உனக்கு தான் பிரச்சனை வரும். அண்ட் என்டையர் டீமுக்கும் பெரிய thanks. And production team எல்லாருக்கும் பெரிய நன்றி. கலை ப்ரோ ப்ளீஸ் ஸ்டேஜுக்கு வாங்க. அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவர் தான் ஃபஸ்ட்டு பேச வேண்டியது.
கலைக்கொரு தோல்வி கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது.
ஸோ நான் நான் ஷூட்டிங் போயிடுவேன். நான் அந்த டைம்லேருந்து எல்லா படங்களுமே நான் நடிச்சுட்டு தான் இருந்தேன். நான் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை, ரொம்ப சின்சியராக கரெக்டாக பார்க்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும் ரொம்ப. அதுவும் நம்ம ஒரு ஒரு சினிமா பேக்ரவுண்ட் இல்லாமல் உள்ளே வந்து ஒரு படம் நடிக்கிறதுன்றது கஷ்டம், அதை விட கஷ்டம் தயாரிக்கிறதுன்றது. பட் அந்த ப்ரெஷர் எதுவும் நான் எடுத்துக்காமல் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி மொத்த வேலைகளையும் பார்த்தது கலை பிரதர் தான். என்னை கேட்டிங்கன்னா
சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய், சிறகடிக்கும் பறவைகள்.
கோ ப்ரொடியூசர்னு என் பேரை போட்டு ப்ரொடியூசர்னு கலை பேரை போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ வேலையும் பார்த்துருக்காரு ஃபுல்லாக அவர், அவருடைய டீம். இப்போது அதை தாண்டி அடுத்து வந்து இப்போ செகண்ட் ஃபிலிம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஒரு பயங்கரமான டீமை வச்சு நாங்கள் படம் பண்ணுறோம், பிளாக் ஷீப் டீமை வச்சு. இப்போ எதுவும் போட மாட்டாங்க பாட்டு, அவங்க தான் பாட்டு போட்டுட்ருக்காங்க. உண்மையிலே ஷூட்டிங் அந்த அளவுக்கு அந்த பசங்கள்லாம் பண்ணிட்டுருக்காங்க. கண்டினியூஸாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ரெண்டுத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ மொத்த வேலைகளும் அவங்க தான் பார்த்துருக்காங்க. ஏன்னா நம்ம போய் நடி, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நடிப்பு அதுதான் பிரதானம். கரெக்டாக நடிக்கணும், நல்ல படங்கள் கொடுக்கணும், அது மேக்ஸிமம் ஹிட் ஆகணும். அது கரெக்டாக இருந்தால் தான் இது கரெக்டாக இருக்கும். ஸோ எனக்கு எந்த டென்ஷனும் ப்ரெஷரும் வச்சுக்காமல் எல்லா வேலைகளையும் எடுத்து பார்க்குற கலை பிரதர் அண்ட் டீம் எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி. ஏன்னா ஏன்னா இதில் ரொம்ப thank you bro, sorry உங்களுக்கு ரொம்ப thank you. And இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து இது இப்படி வந்து வராமல் தனியாக வந்திருந்தால் இந்த படம் லாபமாயிருக்கும் அப்படிலாம் சொல்லி ஃபோன் ஃபோனில் சொல்கிறாங்க. இந்த படம் இந்த ப்ரொடக்ஷனுக்கு லாபகரமான படம். இதை கொடுத்த எல்லாருக்கும் பெரிய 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 நன்றி. அண்ட் இந்த இது ஆரம்பிக்கப்பட்டதனுடைய நோக்கம்படியே நடக்கும். நிச்சயமாக நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து பண்ணுவோம். அண்ட் இந்த இந்த படத்தினுடைய லாபம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சேரும். அண்ட் அதை தவிர்த்து இன்னொரு பார்ட்டு, இது இந்த படம் இறுதியில் பேசும்போது யாருடைய வலியை பெருசாக சொல்லிச்சோ அதில் ஒரு சிலரோட வலியை தீர்க்கிறதுக்கு இந்த பணம் பயன்படும்னா அதை விட இந்த சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நான் யாருக்கு என்ன செய்ய போகிறேன்றதை த நிச்சயமாக நான் சொல்லவே மாட்டேன். பட் நீங்கள் மக்கள் காசு கொடுத்து பார்த்துருக்கீங்க இந்த படம். இதன் மூலமாக கிடைச்ச லாபத்தில் நிச்சயமாக ஒரு பகுதி எங்கேயோ யாருடைய வாழ்க்கையோ நிச்சயமாக மாற்றும். எப்படி இங்கே இருக்கிற நிறைய புது டெக்னீஷியனோட நடிகர்களோட வாழ்க்கையை மாற்றிருக்கோ அது மாதிரி நமக்கு சோறு போடுற விவசாயிகளோட அட்லீ ஒரு சிலர் ரெண்டு மூணு பேர் நாலஞ்சு பேருடைய வாழ்க்கையாவது நிச்சயமாக மாற்றும் அப்படிங்கிறத இந்த மேடையில் நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். இது சொல்லாமல் செய்யணும்னு தான் நினச்சேன் நான். பட் படத்தில் இவ்வளோ பேசினதுக்கப்புறம் நம்ம அதை வந்து இங்கே பதிவு பண்ணலன்னா தப்பாக இருக்கு. ஏன்னா நம்ம மட்டும் இந்த வெற்றியை கொண்டாடிட்டா இது கம்ப்ளீட் ஆகாதுன்னு தோணுச்சு. அதே மாதிரி தான் நம்மளோட டீம் இப்போ மேடையில் வந்தாங்களே கிரிக்கெட் பிளேயர்ஸ், அந்த ப சச்சின் சிவா அவரை நாங்கள் மீட் பண்ணும்பொழுது அது வந்து இங்கே கிட் கொடுக்கறது உதவி அப்படி டெஃபினட்டாக அவரும் உதவியாக எதுவுமே கேட்கல. ஆனால் எங்களுக்கு தேவை வந்து காசு பணம் எதுவுமே இல்லைண்ணே, எங்களுக்கு ஒரே ஒரு மேடை, இப்படி ஒரு டீம் இருக்குன்னு தெரியணும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் இதை விட பொருத்தமான மேடை இருக்காது. இது அவங்களுடைய திறமைக்கும் அந்த டீமுக்கும் இது ரொம்ப சின்ன மேடை தான் நினைக்கிறேன். இன்னும் உலக அரங்குகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு பிரதர். அவருடைய சாதனைகள்லாம் நான் படித்தேன். நான் அந்த ஒரு மனிதர் சச்சின் சிவான்ற மனிதர், அவருடைய நண்பர்கள் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு டீமும் வெளியே தெரியணுன்றதுக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. அது நிச்சயமாக நடக்கும் பிரதர். ஸோ ரொம்ப சந்தோஷம் இவங்களோட இதை செலிப்ரேட் பண்ணது. And thank you so much. அடுத்து அடுத்து ப்ரொடக்ஷனில் படம் நடந்துகிட்ருக்கு. அண்ட் என்னுடைய படமும் அடுத்து ரிலீஸ் ஆக போகுது. நான் அந்த வேலையை அடுத்து தொடர்ந்து பார்க்க போகிறேன். ப்ரொடக்ஷன் வேலையை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு. So Black Sheep team fifty percent shooting முடிச்சிட்டாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் தானே? சொல்லுங்கள் சொல்லுங்களா, சும்மா பொய் சொல்ல சொல்கிறீங்களா? ஃபார்ட்டி பர்சன்ட்
உன்னை விட்டா யாரோ எனக்கு இல்ல, பாரு பாரு.
எப்பா இந்த பாட்டை நான் தான்ப்பா பாடணும். இப்போ நாற்பது பர்சன்ட் முடிஞ்சு போச்சு ஷூட்டிங், உங்களை விட்டா யாரும் எனக்கு. ஸோ அது இதுலேருந்து டோட்டலாக அதுலேயும் ஒரு, ஏன்னா பிளாக் ஷீப் டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாலியான விஷயம் இப்போ இருக்கும் அவங்களுடைய கண்டென்ட்டில். ஆனால் ஏதோ ஒரு சமூக விஷயம் உள்ள படத்தில் இருக்கும். அப்படி இருக்கிற படம் தான். பட் இது வந்து ஒரு எமோஷ்னல் ரைடாக இருந்த படம் கனா. இதுலேருந்து டோட்டல் ஆப்போசிட்டாக அவங்களுடைய கலாட்டாவோட இருக்கும். ரியோ பிரதரும் விக்னேஷும் நடிக்கிறாங்க. ஸோ அந்த படமும் நல்ல படமாக கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்கறதுக்கான எல்லா முயற்சிகளும் நாங்கள் எடுப்போம். அண்ட் வேறு யாரையும் மிஸ் பண்ணா மோகன் ராஜா பிரதர் அண்ட் ஜிகேபி அண்ணா, உங்களுடைய லிரிக்ஸ்க்கும் பெரிய பெரிய நன்றி. அண்ட் மோகன் ராஜா பிரதர், உங்களுடைய சவால் சாங் கேட்காத நாள் இல்லை. ரிலீ ரிலீஸ் ஆனதுலேருந்து அந்த வார்த்தைகள் தான் மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்குது. எங்கேயாவது ஒரு பிரச்சனை வரும்போதும் டவுன் ஆகும்போதும் அந்த வரிகள் தட்டி எழுப்பிட்டே இருக்குது. ஏதாவது செய்யணும் லைஃப்பில், இன்னும் பெருசாக செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த வரிகளுக்கும் பெரிய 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 நன்றி. அண்ட் சங்கர் அண்ணன் அண்ட் கார்த்திக், லக்ஷ்மி அண்ட் அப்புறம் மோகன் அண்ணன், ஆனந்தண்ணன், நவனி எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி. இங்கே நீங்கள் கொடுத்துருக்க வெற்றி நிறைய பேருக்கு நம்பிக்கையும் ஒரு ஒரு புத்துணர்ச்சியும் கொடுத்துருக்கு. லைஃப்பில் அடுத்தடுத்து நிறையா விஷயங்கள் செய்கிறதுக்கு நிச்சயம் செய்வோம் உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டோட. And thank you so much. யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தா சாரி. அண்ட் மீண்டும் இன்னும் ஒரு அருமையான தருணத்தை சந்திக்கலாம். மீண்டும் இந்த வெற்றியை சாத்தியமாக்கிய அத்தனை பேருக்கும் நன்றி. Thank you so much. Love you all. இந்த வருஷம் நம்ம எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கும். நன்றி.